நான் இப்போ அந்த ஒரு கோட்டரால உங்களை மாரி ஒரு தாத்தாவுக்கு அஞ்சு ஆறு குவார்டர் வாங்கி கொடுக்கலான்னு நினச்சேன். உங்களுக்கு கூட ஒரு பத்து குவார்டர் வாங்கி கொடுக்கலான்னு நினச்சேன். சரி, அப்போ அந்த அந்த காணாம போச்சு. இப்போ நான் யாருக்கு வாங்கி கொடுக்க? யார் தாத்தா? என்ன பழக்கம் இது?
ஏண்டா பெரிய ஜென்டில்மேன் மாதிரி பேசினா உள்ள இருந்து இவ்வளவு பொருள் வருது?
என் தாத்தா மாதிரி அப்படியே அச்சு அசலாக இருக்கிற இந்த குவாட்ரு வேணாம் விடு, உடச்சு போட்டுடுறேன் உடச்சு போட்டுடுறேன். ஏய் ஏய், இப்போ என்ன சரக்கு போனா என்ன? உனக்கு நாலு குவாட்ரு என்ன இங்கே உக்காந்துரு, நாலு நாள் கழிச்சு வரேன், அதுக்கப்புறம் வாங்கி தரேன். எங்கே போச்சு? இங்கே தானே வச்சேன், இங்கே பின்னால் இருந்துச்சு, பார்த்தா ஆளா காணோம். எங்கே போயிருக்கோம்? அங்கே தான் வச்சேன். இந்த இடத்துக்கு வந்தது கண்ணை மூச்சு ஒரு தூக்கம் தூங்குனா ஆளை காணோம். என்ன பார்த்தா?
சாரி, எனக்கு தெரியாது.
இல்லையாப்பா, இங்கே ஒன்றும் இல்லையே.
இல்லை நைனா, ஒரு பொருள் ஒன்று இங்கே தான் வச்சுட்டு இருந்தேன், இப்படி தான் பார்த்தேன், காணாம போச்சு, மாயமாக மறந்து போச்சு. ஏன்னா மந்திரங்கந்திரம் எவனா பண்ணிட்டானுங்களா?
இல்லையே, இங்கே தான் இருக்கிறேன், இங்கே தான் உக்காந்துக்கிறேன், தெரியலையாப்பா.
சிவப்பு கலராக இருக்கும், உள்ள ஆரஞ்சு கலரில் இருக்கும்.
ம் ம்
அது எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் நான் பொத்தி பொத்தி வச்சுன்னு இருந்தேன்.
ம்
எங்கே போயிருக்குன்னு தெரில. சத்தியம் பண்ணி சொல்கிறேன், மதுரை கோயிலில் முட்டை மந்திரம் புதைச்சி ஆளை காலி பண்ணிடுறேன் பாரு. இப்போ எங்கே போச்சுன்னு தெரில. மய எனக்கு வேற டென்ஷன் ஆகுது. தலைவரை பார்த்து எதனா ஒன்று
இல்லையாப்பா, நான் பார்க்கலப்பா.
இல்லை, இம்மா இம்மா சைஸு ஒன்று இருக்கும், பாட்டிலில் இருக்கும்,
ஆ ஆ
ஆஹா.
தெரியாத? ஒரு ஆல்கஹால் சரக்கு வச்சிருந்தேன்.
ஆ
எங்கள் தாத்தாவுக்கு படைச்சிட்டு, தாத்தா உன்னை விட்டா எனக்கு யாரும் இல்லை, உனக்கு நான் சரக்கு வாங்கி படைக்கிறேன்னு சொல்லிட்டு வாங்கின்னு வந்து வச்சேன்.
ஆ ஆ
ஆனால் காணோம், எனக்கும் ஒன்றுமே புரியல.
இல்லையாப்பா, நான் இங்கே தான் உக்காந்துக்கிறேன். இல்லையாப்பா.
ஆனால்
ம்
அந்த சரக்கை எடுத்தவன் தூங்க முடியாது நைட்டு. என் தாத்தா மோசமானவன், ஆம்பளை கூட பார்க்க மாட்டான், கற்பழிச்சிருவான் கற்பழிச்சிருவான். அந்த சரக்கு ஆனால் உள்ளுக்குள்ளே போயிடுச்சுன்னா ஆள் வந்து இன்னும் எண்ணி பத்து நாள் தான் கதையை சோழியை முடிச்சிருவான் என் தாத்தங்காரன்.
மறுபடியும் அதே சொல்றானே.
ஆமாம், மோசமானவன். அதான் காணோம். எப்போ எப்படி எப்படி இருக்கிறாங்க பாரு,
இல்லைப்பா. ஆ, நான் இங்கே தான் உட்காந்துக்கிறேன். இல்லையா?
சரக்கே பார்க்கல.
இல்லைப்பா.
ஐயோ தாத்தா, எனக்கு என்னமோ தப்பாக நினச்சிக்காத, நீ என்ன வேணாலும் நினச்சிக்க.
ம்
நீ வந்து பார்க்கறதுக்கு என் தம்பி மாதிரியே இருக்கிற, என் தம்பி மாதிரியே இருக்கிற.
சொல்லுப்பா.
ஆனால் உன் மேலே தான் எனக்கு சந்தேகமாக இருக்குது.
உனக்கு டவுட்டா இருந்தா புல் பாடியை செக்அப் பண்ணிக்க. அனாவசியமா சந்தேகப்பட்டு என்னை அசிங்கப்படுத்தப்படாது.
ம்
சத்தியம் பண்ணி சொல்லுவேன் நான்.
ஏய், என் மேலே சத்தியம் பண்ணுறியா?
என் தாத்தா உன் உன்னே தான் கண்ணு காட்டுறாரு இந்த மாரி.
யார் மேலே சத்தியம் பண்ணுறது? உங்களை மாதிரி எத்தனை தாத்தாவை பார்த்துருப்பேன் தெரியுமா? நானு போடா எழுந்துருச்சு.
மாமா கோவம் வந்துருச்சு.
தாத்தா வந்து இப்போ என் கனவுல
ஆண்டவனே வந்தால் கூட சரி, உங்களை மாதிரி எத்தனை பே பேரை பார்த்தவன் நான் தெரியுமா?
ஆ எத்தனை பேரை பார்த்துக்கலாம், ஆனால் என் தாத்தா மாரி ஒரு ஆளை பார்க்க முடியாது.
யாரு
சரக்கு உன் மேலே உன் மேலே தான் எனக்கு டவுட்டாக இருக்குது. இந்த இடத்துல யாருமே இல்லை கார்.
யார் மேலே? சத்தியமாக சொல்கிறேன், சத்தியமா உன் மேலே சத்தியமாக சொல்ல.
ஆ நீ எடுக்கல, ஆனால் உன் மேலே சந்தேகப்படுற நீ.
ஆ, நான் எத்தனை? ஆ,
அது யார் மேலே இருக்குது? என் தா
யார் மேலே சந்தேகப்படுத்த? சந்தேகம் நீ மாதிரி சந்தேகப்பட வேண்டியதானா? சும்மா அனாவசியமாக உட்காந்துக்கிற மேலே
ஹேர் ஸ்டைல பார்த்தாவே தெரிய வேணாம், இவற்றை கேட்கலாமா வேணாமான்னு.
ஐயோ, அப்போ பாட்டில் நீங்கள் பார்க்கல?
இல்லைவா?
சத்தியம் பண்ணுங்க.
சத்தியமாக சத்தியமாக பார்க்கவே இல்லை.
ஏழு படிப்பு மேலே சத்தியமா?
ஏழு படி மேலே நான் சத்தியமாக நான் பார்க்கவே இல்லைப்பா.
ஏசப்பா மேலே?
ஏசப்பா மேலேயும் சொல்கிறேன், சத்தியமாக பார்க்கல. அந்த ஏசப்பா கூட வரட்டும்.
அடாடாடாடா, உன்ன உன்ன மாதிரி உத்தமன்னா நான் இன்னைக்கு தானே பார்க்குறேன். அந்த சரக்கு அப்போ யார் எடுத்துருப்பா?
தெரியாது தெரியாது தெரியாது.
தெரியல, நான் அங்கே தான் உக்காந்துக்கிறேன், எனக்கு தெரியலப்பா.
இப்போ பாரம் ஒன்றுமே கிடையாது. நான் போயிட்டு கோயிலுக்கு அடியில் முட்டை மந்திரம் புதைச்சி ஆள் எண்ணி ஒரு ஒரே வாரத்தில் ஆளை காலி பண்ணிடுறேன். எங்கே போச்சுன்னு தெரியல சரக்கு, என்ன தெரியல சரக்கு. இப்போ என்ன? சரி விடு, நான் வந்து முட்டை மந்திரிச்சு வைக்க மாட்டேன்.
இப்பதாயா நல்ல வார்த்தை பேசுற.
ஏதோ என் தாத்தா ஞாபகமாக வந்து அந்த சரக்கை வாங்கினேன். சரி என்ன மாதிரியே ஒரு தா தாத்தா ஒரு தாத்தாவுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு நினச்சேன். சரி அப்போ அது கிடச்சிக்கிச்சுன்னா நான் என் தாத்தாவுக்கு உங்களை மாதிரியே ஒரு தா ஏன் உனக்கே கூட கொடுத்துருவேன். எதுக்கு நான் முட்டை மாத்திரை புதை புதைக்க போகிறேன்? நான் எடுக்கல.
எடுத்திருந்தா தானே கொடுக்குறதுக்கு. எடுக்கலப்பா, சத்தியமாக எடுக்கலப்பா.
சே சே உன்னை போய் சந்தேகப்பட்டேனே கொஞ்ச நேரத்தில்.
வச்சா என்ன பண்ணுறது?
நாடு நாசமாக போனதுக்கு இதான் காரணம் போல இது.
மோசமாக இதான் காரணம். ம், நல்லா வாங்கிட்டு கெட்டவனை ஆக்கி வைக்கிறீங்க.
இந்த மாதிரி நல்ல நல்ல
ம் ம்
என் தாத்தாவுக்கு வந்து படைக்கலான்னு சொல்லிட்டு நான் ஆசை ஆசையாக என் தாத்தாவுக்காக வாங்கினேன்.
ம்
சரி அதை படைச்சிட்டு சரி என்ன மாரி எனக்கு பிடிச்ச தாத்தாவுக்கெல்லாம் ஒரு மூணு குவாட்ரு நாலு குவாட்ரு ஒரு வாரம் வச்சு சாப்பிட்ணும், திருப்தியாக சாப்பிட்ணும்.
ம்
என் தாத்தா நினைப்பா திருப்தியாக நாலு குவாட்டராக இருந்தாலும் அஞ்சு குவாட்டராக இருந்தாலும் சாப்பிட்ணுன்னு நினச்சேன்.
இந்த காலத்துல கேட்டாவே ஒரு மனுஷன் தர்றது கஷ்டம். நீங்களா வழியக்க கொண்டாந்து தர்றீங்க பாருங்க.
ஆனால் அந்த குவாட்ரு காணாம போனதுலேருந்து எனக்கு அப்படியே அப்செட்டாக இருக்குது.
ம்
இப்போ நான் இப்போ யாருக்கு நான் வாங்கி கொடுக்குறதுனே தெரில எனக்கு. ஐயோ டென்ஷன் ஆகுது தாத்தா. நான் இப்போ அந்த ஒரு கோட்டரால் உங்களை மாரி ஒரு தாத்தாவுக்கு அஞ்சு ஆறு குவாட்ரு வாங்கி கொடுக்கலான்னு நினச்சேன். உங்களுக்கு கூட ஒரு பத்து குவாட்ரு வாங்கி கொடுக்கலான்னு நினச்சேன்.
ம்
சரி, அப்போ அந்த அந்த காணாம போச்சு. இப்போ நான் யாருக்கு வாங்கி கொடுக்க? யார்? தாத்தா, என்ன பழக்கம் இது?
ஏண்டா பெரிய ஜென்டில்மேன் மாதிரி பேசினா உள்ள இருந்து இவ்வளவு பொருள் வருது?
ஆ எப்படிதா?
இது என்ன பழக்கம் இது?
ஐயோ ஐயோ, எப்படி எப்படிப்பா இது?
என்ன ஐயோ நொய்யோ நொய்யோ? இந்த பாட்டில் அப்பயே என் தாத்தா வந்து உனக்கு ச வந்து க வந்து சொன்னார்.
சத்தியமாக நான் எடுக்கலப்பா, இது எப்படி வந்து தெரியலையா?
எப்படி வந்துன்னு தெரில.
தெரியலையா?
சத்தியமா தெரியாது சார்.
பச்சை போய் பேசாதன்னா
ஏன்டா பச்சை பொய் பேசுற, ஓப்பனா பேசுற?
இப்போதான் பாக்கெட்டில் எடுத்து வச்சிங்கன்னு இப்போ எடுத்து வச்ச.
நானா
சரி விடு, உண்மையை ஒத்துக்கணும்ல. இப்போ நீ தானே எடுத்த, எடுக்கலையா?
நான் எடுக்கலப்பான்றேண்ணா. இல்லைப்பா, அது எப்படி தான் எடுத்து வந்து தெரியலையா?
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த குவார்ட்டருக்கு பதிலாக நான் உங்களுக்கு அஞ்சு குவார்ட்ரு, என் தாத்தா மாதிரி அப்படியே அச்சு அசலாக இருக்கிற இந்த குவார்ட்ரு வேணாம் விடு, உடச்சு போட்டுடுறேன் உடச்சு போட்டுடுறேன்.
ஏய் ஏய், அது எப்படி வச்சு பட்டி வச்சு தான் நீ வருஷம் இருக்கா?
ஏன் எங்கள் தாத்தாவுக்கு வச்சு படிக்க வச்சு தான் நான் உடச்சேன். ஆ, இப்போ தாத்தா உடச்சிட்டு போனா என்ன? ஆ, எனக்கு டென்ஷன் ஆகுது. என் தாத்தாவுக்கு இல்லாத சரக்கு யாருக்கு வேணும்?
யாருக்கு போடா.
இப்போ நீங்கள் அவ்வளோ கோப்படுறீங்க? ஏன் துட்டு ஏன் மணி? நான் கஷ்டப்பட்டு கடை வாங்கி நான் உட வாங்கி
கடவுள் மாதிரி எனக்கு கிடைச்சிட்டு நான் காண்டவனை வேண்ட, நீ அதை எடுத்து ஓகே பாவி.
பாவியா? அப்போ அந்த சரக்கை திருடி வச்சு நீ பாவியா இல்லை நான் பாவியா?
யாரு
இந்த அப்பாவி மேலே அபாண்டமாக பை சோமித்திரியா? நான் உன் தாத்தாவை தான் நினச்சேன். இப்போ என்ன சரக்கு போனா என்ன? உனக்கு நாலு கோட்ரு என்ன இங்கே உட்காந்துரு, நாலு நாள் கழிச்சு வரேன், அதுக்கப்புறம் வாங்கி தரேன்.
அது எப்படி நான் நம்புறது?
நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை.
எனக்கு நீ சரக்கு வாங்கி கொடுக்க போறியா? இனிமேல் வாங்கிட்ட சரக்கு வாங்கி கொடுப்பேன். போட, கோட்டை தான் வாட்சி போட்டு போ.
உடச்சா என்ன? சரக்கு அடிக்கிறது எவ்வளோ தப்பு? என் தாத்தா சரக்கு அடிச்சு தான் செத்தான்.
ஏய், அது உயிருக்கு உயிரை நான் எடுத்து வச்சிருந்தேன், அது ஏன் எடுத்து வச்சேன்?
என் தாத்தா சரக்கு அடிச்சு செத்து போகிறது என்னால் பார்க்க முடியல. யாயா வாழ்க்கை நான்
போ போ.
யாயாவை நீ எப்படியெல்லாம் கொடுமை பத்துன, அதுக்கு தான் தண்டனை உனக்கு கடவுளாக பார்த்து குத்துட்டான்.
கடவுள் கொடுப்பாரா? உங்கள் ஆயா பணத்தெல்லாம் தெரியாது, நான் கடவுள் கொடுத்துருப்பாங்க எனக்கு. இவர் வந்து யார் இவர்?
இப்போ என்ன ஆச்சுன்னு தலை கப்பலாக முழுகி போச்சு.
உடச்சிட்டேடாப்பா, உடச்சிட்டேடா.
உடச்சா என்ன உனக்கு? உடச்சா உனக்கு என்ன?
உடச்சா என்ன?
ஆ
ஆறு ஆறு உடச்சு உடச்சா என்ன? நீ அவ்வளோ அல்பம் அல்பமாக பேசுகிற,
இரு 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 என்ன யார இரு இரு யார இவரு? ஆ, எல்லாமே நீ வாங்கின
அல்பமாக பேசுகிற. ஏய், அல்பமாக பேசுகிற, என் தெய்வம் இன்னும் உடச்சிட்டேடா பாவி.
தெய்வத்தை உடச்சனா? ஐயோ, தெய்வம் தெய்வம் சொல்லி எதையும் மாட்டி விடாது.
பின்ன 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 இல்லைன்னு சொல்கிற பிள்ளை, நீ ஏன் வந்து அத்து உடச்ச?
என்ன இப்போ ஆச்சா? என் தா என் தாத்தா குடிக்கிறது எனக்கு பிடிக்கல.
ஆ,
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ?
என் தாத்தா குடிக்கிறது எனக்கு பிடிக்கல.
ஏன் நான் குடிப்பேன், நீ யாரை கேட்குறவா? ஏன்ப்பா நான் குடிச்சிட்டு வச்சுட்டு ஏன் எடுத்து உடச்சேன்? நான் குடிப்பேன் தான்.
அப்போ சொத்தை பிரி,
ம் பங்கப்பிரி பங்கப்பிரி மணி ஆகி போச்சு, பங்கப்பிரி.
சொத்தை பிரி. இன்னைக்கு ரெண்டுல வந்தா ஆகணும். சொத்தை பிரி. எங்க இருக்குது உன் வீடு?
ஆ வா போ வா
வா போலாம், வா பிரித்து கொடுக்குற. உன் சொத்தை எல்லாத்தையும் எனக்கு எழுதி வைக்கிற.
பேசி வா.
ஒரு கோட்டை தானே, கேவலம் ஒரு கோட்டை தானே, நான் வாங்கி தரேன். கோவத்தை ஏற்றாத தாத்தா, நான் எதனா வாயை விட்டுருவேன் நான்.
ஏய் போட மரியாதையா, போக மரியாதை எப்படி?
சரக்குக்காக இப்படி
ஏன் சொத்து பிரிக்க வரானா அவன்? யார் வீட்டு சொத்து யாரா பிரிக்கிற? நீ என் பேரா?
இப்போ வாங்கி கொடுப்பனே, ஒரு நாலு குவார்டர் வாங்கி கொடுத்தேன்னா பேரை நான் தான்.
ஆமாம்,
இப்போ என்ன பாட்டில் திருப்பி வர வைக்கணும்னு நினைக்கிறியா? வேணுமா உனக்கு? சரக்கு
எனக்கு வேணாம் போடா, நீ போ போ, எனக்கு வேணாண்டா போ போடா.
எது கோவப்படுறா?
கோவப்படாதீங்க சார்.
உன்
பாட்டில் தேய்த்து உடச்சிட்டாங்க.
தெய்வத்தை உடச்சிட்டனா? இப்போ இரு, நீ வந்து எத்தினி எவ்வளோ இன்னைக்கு ஒரு நாள் குடிப்ப? நீ நீ எவ்வளோ நாள் குடிப்ப?
யாரு? மூணு கோட்டை குடிப்பேன்.
மூணு குவார்டர் குடிப்ப. அதே மாதிரி குடிச்சு குடிச்சு தான் என் தாத்தான் செத்து போனான்.
ம்.
அப்போ நீ செத்து போகணுமா?
அட நான் சாவரேன், சாவாத போகிறேன். உன்னாரா கேட்டது? நான் குடிச்சு தான் சாவறதுக்கு நீ யாரா? நீ என் பேருடா? நீ யாரா? நீ எதுக்குடா?
இரு இரு எது என்ன என்ன கோ
எதுக்கு எதுக்கு சாவே சாவே சொல்கிறேன். போட போடு போடு போடு. தொலைச்சிடும் தொலைச்சி.